വനക്കം നൽ പി ജ്യോതിഡർ ഗായത്രി இப்ப பாக்கப்போ ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம் வந்து ஏல்பியா போகும் பொழுது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விஷயங்கள் அல்லது பாதகமான விஷயங்கள் எப்படி இருக்கும் தான் பொதுவாவே வந்து கடகம் அப்படின்னாலே அதிபதியை வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் ஜாதகர் வந்து இந்த பத்து வருட காலம் ஒரு விதமான சலனத்தோடவே இருப்பாரு அப்படிங்கிறது தான் அக்ஷய லக்னம் கடகத்திற்கு கடகத்துக்கு மட்டுமே ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா ஒரு விதமான உறுதியற்ற தன்மையோடவே இருப்பாரு மனநிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாவே இருக்காது அப்படின்னு

காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகர் அன்ஸ்டேபிள் மைண்ட் அண்ட் ஆசோலேஷன் மைண்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம் ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருந்தாரு ரொம்ப வந்து ஒரு வலிமையாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களை இவர் இந்த பத்து வருட காலத்தில் நிறைய அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம் அடுத்ததான் வந்து இரண்டாம் பாவத்திற்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஜாதகருடைய குடும்பம் ஒரு ஆளுமை மிக்கதாக மாற்றும் அதே போல இவரோட பேச்சுக்கு மற்றவங்க கட்டுப்படுவாங்க அதே போல சிறந்த பேச்சாளராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஜாதகர் அதே போல இவருக்கு அரசியல் மேடை பேச்சு வந்து பாத்தீங்கன்னா நன்மையை தருமான கண்டிப்பா நன்மையை தரும் அதே போல இவங்களுக்கு வருமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அரசியல் மற்றும் அரசாங்கம் சார்ந்த வருமானங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கல்வி சார்ந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு அதிகாரமிக்க கல்விகளாக இருக்கணும் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அதே போல ஹியூமன் ரிசோர்ஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதே போல மார்க்கெட்டிங் பொலிட்டிக்கல் மெடிசன் பீல்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கும் இவங்களுக்கு அதே ஒரே ஆதிபத்தியம் அப்படிங்கறதுனால சூரிய பகவான் இவங்களுக்கு ஒரே விதமான சிந்தனைகளா இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூன்று பன்னெண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் புதன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் அதே போல இவங்க முயற்சி ஒரு சில விஷயங்கள்ல முயற்சி செய்யறதை விட முயற்சி செய்யாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம் முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும் அதே போல இளைய சகோதரர் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாவே வந்து நிறைய விஷயங்களுக்கு விரயம் அதிகமாக ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததா வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னா அதுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அனுகூலமா அமையும் அப்படின்னு சொல்லலாம் அடிக்கடிக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்ப ஒருவேளை போட்டி தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா அதுல வந்து வெற்றி பெறுறதுக்கு வந்து இவங்க அதீத முயற்சி எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நான்கு பதினொன்னு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் நாலுங்கிறது என்னன்னா தாய் வீடு வண்டி சொத்து சுகம் வாகனம் கூடியது அதே போல பதினோராம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் திருமணம் லாபம் மகிழ்ச்சி போல இரட்டிப்பு வருமானம் பதவி உயர்வு இரண்டு வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் சுக்கர பகவானா இருக்கிறதுனால ஒரு நல்ல விதமான பலனை தரக்கூடியவரா இருக்காரு ஆடம்பரமான வீடு நகை ஆடை ஆபரணங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாவே அமையும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னாலும் கிடைக்கலாம் மூத்த சகோதரம் சார் விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இவங்களுக்கு சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெறக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த காலகட்டம் ஜாதகருக்கு எப்படி இருக்கும்னா அந்த ஐந்து பத்து ஆதிபத்தியம் ஆகும் பொழுது மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கும் ஜாதகர் வந்து விருப்பப்படுற தொழிலையோ வேலையோ செய்வதுல வந்து அதீத அழுத்தம் ஏற்படும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும் இப்ப ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான விஷயங்களை ஃபேஸ் பண்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும் அதே போல இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் பாக பிரிவினை இது எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியதாவே இவருக்கு மாற்றும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல மன அழுத்தம் அதிகமா இவருக்கு இருக்குமான கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது வந்து ஒன்பது ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் குரு பகவான் அதாவது ஆறுங்கிறது இந்த ருணரோக சத்து உடல் உபாதை கடன் வம்பு வழக்கு இதை குறிக்கிறது இல்லையா ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தை இஷ்ட தெய்வம் பாக்கியம் இதுக்கெல்லாம் அதிபதி கூடியவர் வந்து குரு பகவான் இந்த ஆதிபத்தியம் பெறும்பொழுது எப்படி இருக்கணும்னா தந்தை மூலம் ஜாதகருக்கு வந்து கடன் உருவாகத்திற்கு வாய்ப்பு இருக்கு அல்லது தந்தை குழந்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடன் நோய் அல்லது வம்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தானே வந்து சேரக்கூடிய சூழல் ஏற்படும் ஆனால் கண்டிப்பாக ஏற்படும் அதே போல் உடல் சார்ந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த கொலஸ்ட்ரால் கேஸ்ட்ரிக் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குமான கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது ஏழு எட்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து சனி பகவான் இந்த ஏழு அப்படிங்கிறது என்னன்னா கணவன் மனைவி நண்பர்கள் இந்த விஷயங்களை குறிக்கிறது அடுத்து எட்டுங்கிறது தீராத பிரச்சனை வம்பு வழக்கு அதே போல நோய் அவமானம் இது குறிக்கக்கூடியது இல்லையா சோ இது எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டம் ஜாதகர் வந்து விருப்பப்படுற வாழ்க்கை துணையை வந்து இவரால தேர்ந்தெடுக்க முடியாது அதே போல இவர் எதிர்பார்க்கிற மாதிரியான வாழ்க்கை துணை இவருக்கு அமையாது அப்படிங்கறத சொல்லலாம் அப்படி அமைஞ்சாலும் ரொம்ப சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம் அதே போல கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் இவங்க யாராவது ஒருத்தர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை அவமானம் ஏற்படக்கூடுமான கண்டிப்பா ஏற்படும் ஒரு விதமான பிரிவையும் ஏற்படுத்துமான கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு அட்சய லக்னமும் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருட காலம் இயங்கும் இப்ப உதாரணத்துக்கு இப்ப கடக லக்னம் ஜாதகருக்கு வந்து சனி பகவான் இடத்துல இருக்காருன்னு எப்படி இருக்கும் சந்தேக குணத்தினாலேயே வந்து பாத்தீங்கன்னா அல்லது மனைவியை விட்டு பிரியக்கூடிய சூழலை ஏற்படுத்தி விடுவாரு அதே போல இப்போ ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு விதமான ஏமாற்றத்தை நீங்க சந்திக்க நேரிடும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஎல்பி லக்னத்திற்கும் ஒவ்வொரு அதிபதியும் எங்க இருக்காங்க அடிங்கறத கொண்டு பலன்கள் வேறுபடும் அப்படிங்கறது உண்டு. உங்களுடைய ஏஎல்பி லக்னம் எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எது வந்து சரியான காலம் அப்படிங்கறது ஒவ்வொரு விஷயத்தலயும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சோ அதுக்காக தான் ஏஎல்பி ஜோதிடம்ங்கறது நீங்க படிக்கிறது ரொம்ப அவசியம். கண்டிப்பா ஏஎல்பி ஜோதிடம் படிங்க. இதில இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸ் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்லிக்கிறேன் நன்றி.